Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி முதல் நாளில் வீட்டில் நம்ம எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம், அதோட பெருமாளை எப்படி எளிமையாக வீட்டுக்கு வரவேற்று இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவும் பெருமாளோட அனுகிரகத்தை நம்ம பெறலாம் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் முழுக்க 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 தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதங்க. அதனால தான் இந்த மாதத்தில் திருமணமோ இல்லை கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மாதம் வந்து காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் அப்படின்றதுனால நம்மளுடைய உடம்புல ஜீரண சக்தியானது குறையும். அதனால தாங்க புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. மழையும் பெய்யும் வெயிலும் அடிக்கும், காலநிலையில மாற்றம் ஏற்படும் அப்படின்றதுனால தாங்க அசைவத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாதத்தோட முதல் நாளில் எந்த முறையில் வீட்டிலேயே எளிமையாக பெருமாளை வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம் அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டினை தொடங்குறதுனால புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளோட அருளால் நமக்கு நன்மைகள் எல்லாமே நடக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவது தான் புரட்டாசி மாதங்க. புரட்டாசியில் எந்த நாளில் பெருமாளை மனசார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குதுங்க. அன்னைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்குரிய நாள், செவ்வாய் பகவானுக்குரிய நாள், துர்க்கைக்குரிய நாள். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த நாளில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிறது, அதுவும் பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வர்றதுனால இது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுதுங்க. பௌர்ணமியில பொதுவாக வாழ்க்கையில ஏற்றம் தரும் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடுறது வழக்கங்க. அதுவும் புரட்டாசி மாசத்தோட முதல் நாளில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலனை தரும் அப்படின்றத வார்த்தைகளால் நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. பொதுவாகவே சத்தியநாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அதுவும் புரட்டாசி மாசத்தோட முதல் நாள் செவ்வாய்க்கிழமைய பௌர்ணமியில நம்ம சத்தியநாராயண பூஜை செஞ்சால் அது எந்த அளவுக்கு உயர்வான பலனை தரும் அப்படின்றத நீங்களே நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த புரட்டாசி மாசத்துல அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாசத்துல வரும் சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியவைங்க. புரட்டாசி மாதம் முழுவதிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட புரட்டாசி சனிக்கிழமைகளை மட்டுமாவது விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியுங்க. இந்த வருஷம் புரட்டாசி மாசத்துல நாலு சனிக்கிழமை வருதுங்க. முதல் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதியும், இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும், மூணாவது சனிக்கிழமை அக்டோபர் அஞ்சாம் தேதியும், நாலாவது சனிக்கிழமை அக்டோபர் பன்னிரெண்டு ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமை, அதாவது முதல் வாரம் சனிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி, விநாயக பெருமானுக்குரிய சங்கடஹர சதுர்த்தியும், ரெண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசியும், நாலாவது சனிக்கிழமையில திருவோணம் நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்தே அமைஞ்சிருக்கிறது. இன்னுமே சிறப்பான பலனை தருங்க. பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி வந்து ரெண்டாவது சனிக்கிழமையில வருது. அதோட திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்குரிய திதி தாங்க. அது வந்து நாலாவது சனிக்கிழமையில வருது. இந்த நாலு சனிக்கிழமையும் ரொம்ப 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 விசேஷமா வருதுங்க. நம்ம மாதம் ஃபுல்லாகவே பெருமாளை வழிபட முடியலனாலும் இந்த நாலு சனிக்கிழமையிலாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருந்து பலனை நம்ம பெறலாங்க. இப்போ புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு தளிகை இடும் பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த முறையிலையும் நம்ம பெருமாளை வழிபடலாம். பொதுவாக புரட்டாசி மாசத்துல முதல் மற்றும் நாலாவது சனிக்கிழமைகள்ல தான் தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்கள்ல சனிக்கிழமைகளை தளிகையிட்டு வழிபடலாங்க. அதோட புரட்டாசி மாசத்தோட முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வர்றது சிறப்பான பலனை தருங்க. நீங்கள் சனிக்கிழமையில பெருமாளை வழிபட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக துளசி மாலை வாங்கிட்டு போங்க. துளசி மாலையை வந்து பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற துளசியை பத்திரமா கொண்டு வந்து உங்கள் வீட்டு நகைப்பட்டியிலோ பணப்பட்டியிலோ வைக்கும்போது அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அவ்வளோதாங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டுமில்லைங்க, புரட்டாசி மாத புதன்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்துறது ரொம்ப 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 விசேஷங்க. புதன்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த நாள் தாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்றது புதனோட ஆதிக்கம் அதிகம் இருக்கிற மாசங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஞானகாரகன் அப்படின்னு போற்றப்படுபவர் யாருன்னா புத பகவான் தாங்க. குழந்தைகளோட படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் இது எல்லாத்தையும் வழங்கக்கூடியவர் யாருன்னா புத பகவான். புத பகவானுக்குரிய அதிதேவதை யாருன்னா பெருமாளுங்க. அந்த பெருமாளுக்குரிய புரட்டாசி மாசத்துல வரும் புதன்கிழமையில புத பகவானை வழிபடுவதும் மிகவும் சிறப்பான பலன்களை தருவாங்க. பொதுவாகவே புரட்டாசி மாசம் மட்டும் இல்லைங்க, எல்லா புதன்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள் தாங்க. எப்படி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாளோ அதே போல புதன்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள் தாங்க. புத பகவானோட அருளையும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா புதன்கிழமையில நாம வந்து புத பகவானையும் பெருமாளையும் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாசத்துல புதனோட ஆதிக்கம் நிறைஞ்ச இந்த மாசத்துல புத பகவானை வழிபடும் போது பிள்ளைகளுடைய படிப்பு மற்றும் அறிவு திறமை இதெல்லாமே மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து புரட்டாசி முதல் நாள் நாம் எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யலாம். புரட்டாசி மாதத்தோட முதல் நாளில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபடணுங்க. மந்திரங்கள் எதுவுமே தெரியல அப்படின்றவங்க ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற அஷ்டாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாங்க. அதோட பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரமான ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் அப்படின்ற பெருமாளோட காயத்ரி மந்திரத்தை எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லும்போது பெருமாளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அதோட நைவேத்தியமா என்ன வைக்கலாம் அப்படின்னா பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் இதெல்லாமே படைச்சி எளிமையாக வழிபடலாங்க. நேரம் இருக்கிறது அப்படின்றவங்க சக்கரை பொங்கல், பாயசம், வடை போன்ற பலவிதமான நைவேத்தியம் செய்து படைத்தும் வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாங்க. காலையில் துளசி மாலை சாத்தி வழிபட்டவங்க மாலையில் வேற ஏதாவது மலர் படைத்தும் வழிபடலாம். இப்படி வழிபடுவதால் பெருமாளோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு முடிஞ்சால் முதல் நாள் அதுவும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது முதல் நாளே நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பரிபூரண அருளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு, பொதுவாகவே பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து வேற எங்கேயும் போகக்கூடாதுங்க, நேராக நம்ம வீட்டுக்கு தான் வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பெருமாளை வழிபட்டு வரும்போது கூடவே மகாலட்சுமி தாயாரும் நம்ம கூடவே வருவாங்க, நம்ம வீடு வரையும் வருவாங்க அப்படின்றது நம்பப்படுதுங்க. இதே சிவன் கோயிலுக்கு போனால் நாங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரணும், பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு உடனே வந்துடணும் அப்படின்ற ஒரு தாத்பரியமும் இருக்குங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முறையில் புரட்டாசி மாதத்தோட முதல் நாளை எளிமையாக வழிபாடு செஞ்சு பெருமாளுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் பரிபூரணமாக நம்ம பெறலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.